புரட்டாசியில் நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக Navratri அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பயிர் சேர்த்துக்கோங்க. கருவாட்டு குழம்பு வச்சாலும் சரி, மொச்சக்கொட்டையில் கிரேவி பண்ணாலும் சரி, எப்போதுமே அது கூட கத்திரிக்காய் ஆட் பண்ணுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? ஃப்ளேவர், டெக்ஸ்சர் மட்டும் இல்லை, இது ரெண்டும் சேர்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. இது ரெண்டுமே நல்ல ஃபைபர் சோர்ஸ். அதனால வெயிட் லாஸ்க்கும் டயபெட்டிஸ்க்கும் ரொம்ப நல்லது. இது ரெண்டுலையுமே வேற வேற விதமான சத்துக்கள் இருக்கு. மொச்சையில புரோட்டீனோட அயன், மெக்னீசியம் நிறைய இருக்கு. கத்திரிக்காயில பொட்டாசியம், மேங்கனீஸோட நிறைய antioxidants, vitamin K, B complex நிறைய இருக்கு. அதனால இது ரெண்டும் சேரும்போது ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ்ட் மீல் ஆயிருது. இந்த காம்பினேஷன் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி இதயத்தோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. மொச்சையில காம்ப்ளெக்ஸ் புரோட்டீன் அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. அதனால டைஜஸ்ட் ஆகும்போது கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். ரொம்ப நேரம் ஊற வைக்கிறதுனாலையும் நல்லா வேக வைக்கிறதுனாலையும் அதுல இருக்கிற ஆன்டி நியூட்ரியன்ஸை கண்ட்ரோல் பண்றதோட கேஸ் ட்ரபிளையும் நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியும். கத்திரிக்காயில இருக்கிற ஹை ஃபைபர் கண்டென்ட் இந்த ப்ளோட்டிங்கை இன்னும் கண்ட்ரோல் பண்ணும். நெய்யில் வெங்காயம், தக்காளி எல்லாம் உங்கள் ஸ்டைலில் பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வதக்கிக்கோங்க. மறக்காம பெருங்காயத்தூளும் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயையும் மல்லி தழையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கத்திரிக்காய் நல்லா நீர் விட்டு வரும். கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவைப்படுற அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், பிரியாணி மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம், ஏன்னா மொச்சை உப்பு சேர்த்து தான் வேக வைக்கிறோம். முதல்ல சேர்த்தா உப்பு எக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மிளகாய் காரத்தை கம்மி பண்ணிவிட்டு மிளகு காரத்தை சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் மொச்சையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் பெரியவங்க எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக கடத்திட்டு வந்திருக்காங்க. உணவு உலகமயமாயிட்ட நம்ம ஜென்ரேஷனில் கண்ணா பின்னான்ட்டு ஜங்க் ஃபுட்டு கடுமையாக இருக்கும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி நல்ல உணவு பழக்கங்களை கடத்தணும்னா நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் எஃபர்ட் போடணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஆரோக்கியமான முறையிலையும் நாம் அதை செஞ்சு கொடுக்கணும். இது கூட வடித்த சாதத்தை ஆட் பண்ணோம்னா மொச்சை கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். ஆனால் சூடாக சாப்பிடும் போது இன்னும் டேஸ்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த சேனல். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.